ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான புதன்கிழமை, சோபகிருத வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள், சங்கடகர சதுர்த்தி தினம். மாலை சங்கடகர சதுர்த்தி தினத்தில் பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வழிபடுங்கள். பிள்ளையாருக்கு பாலாபிஷேகம் நடக்கும், போய் பாருங்கள். சங்கடங்களை தீர்ப்பதற்காகவே இந்த சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் மூல முதல் நாயகன், எல்லாத்திற்கும் மூலமானவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை போய் வழிபட்டு விட்டு தூங்குங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் பிள்ளையார் சொல்லி ஏன் போடுகிறோம்? விநாயகரை வணங்கினால் வினைகள் தீர்ப்பவன் விநாயகன். எல்லா வினைகளும் தீர்ந்து அது நன்மையாகவே நடக்க வேண்டுமெனில் விநாயகரை வணங்கிவிட்டு நாம் ஒரு செயலை செய்ய வேண்டும். நீங்கள் எந்த ஹோமம் பண்ணாலும், எந்த பூஜை செய்தாலும், எந்த கடவுளுக்கு பூஜை செய்தாலும் விநாயகரை வணங்கிவிட்டே அடுத்த வேலையை துவங்குவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். விநாயகர் தான் மூல முதற் கடவுளாக இருக்கிறார். அவரை வந்து நீங்கள் வழிபட வேண்டும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர்ப்பதற்காகவே இந்த சங்கடகர சதுர்த்தி. அதனால் ஓடுங்கள், நாடுங்கள், எம்பெருமானை தேடி தேடி வழிபடுங்கள். வாங்க, இன்றைய திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் எப்படி இருக்கிறது? பஞ்சாங்கம். தேசிய அறிவியல் தினம் என்று, உலக தையக்காரர்கள் தினம் என்று, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நினைவு தினம் என்று. அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் திருதியை நிறைவு பெற்று அதன் பின்பு தேய்பிறை சதுர்த்தி திதி. காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்திற்கு புனர்பூசம் வைநாசிகம், சித்திரை நட்சத்திரத்திற்கு பூசம் வைநாசிகம். மாலை மூணு பதினாறு வரைக்கும் கண்டம் நாமயோகம். கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி நாமயோகம். விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருக சீரிசம், அவயோகி செவ்வாய். அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இரண்டு முறை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே தலைவர் இந்தியாவில் அப்படிங்கிறது அவரே. அதனால் அவரை வந்து அவருடைய நினைவுகளை நம்ம போற்றி மகிழ்வோம். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லிக் கொடுங்கள். அவரோட அவருடைய ஏன்னா இவங்கெல்லாம் ஆரம்பகால இந்தியாவை நமக்காக கட்டமைப்பு செய்தவர்கள். பிற்கால இந்தியா எப்படி இருக்க வேண்டுமென கற்பனை செய்து அந்த பாதையில் நம்மை வழிநடத்தி நாம் இன்று சிறப்பான ஒரு பொருளாதார அல்லது உலக நாடுகள் பார்க்கும் அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னா இவர்கள் போட்ட அடித்தளமே இதற்கெல்லாம் காரணம். நல்ல மனிதர்களை எங்கிருந்தாலும் போற்றுங்கள், எங்கிருந்தாலும் வாழ்த்துங்கள், வணங்குங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கட்டும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன், உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னுச்சுன்னு பார்த்தா ஒரு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வாங்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।